Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் அனைத்து நன்மைகளும் தரக்கூடிய அசோகாஷ்டமி பற்றி தெரிந்து கொள்ளலாம். பங்குனி மாத அமாவாசையிலிருந்து 8வது நாளில் வரும் அஷ்டமி திதிக்கு துன்பத்தை போக்கி இன்பத்தை தரும் சக்தி உள்ளது. சுகம் தரும் மருதாணி மரத்திற்கு வடமொழியில் அசோகம் என்று பெயர். சோகம் என்றால் துன்பம், அசோகம் என்றால் துன்பம் இல்லாதது. அதனால் அசோகாஷ்டமி என்று பெயர். ஸ்ரீராம நவமி அன்றோ அல்லது அதற்கு முதல் நாளோ இந்த அசோகாஷ்டமி வரும். அன்று சுத்தமான இடங்களில் மருதாணி மரங்களை பயிர் செய்யலாம். மருதாணி மரம் இருக்கும் இடத்திற்கு சென்று அதற்கு தண்ணீர் ஊற்றலாம். 3 முறை வலம் வரலாம். முட்கள் இல்லாமல் 7 மருதாணி இலைகளை பறித்து அதை பார்த்து, ஓ மருதாணி மரமே, உனக்கு அசோகம் துன்பத்தை போக்குபவன் என பெயரல்லவா? மது என்னும் வசந்த காலத்தில் நீ உண்டாகி இருக்கிறாய். நான் உனது அருளை பெறுவதற்காக உனது இலைகளை சாப்பிடுகிறேன். நீ பலவித துன்பங்களால் எரிக்கப்பட்டவளாய் இருக்கும் எனது துன்பங்களை விலக்கி வசந்த காலம் போல் எவ்வித துன்பம் இல்லாமல் என்னை எப்போதும் பாதுகாப்பாயாக என்று வணங்க வேண்டும். இதை சொல்லி மருதாணி இலைகளை 7 மருதாணி இலைகளை சாப்பிட வேண்டும். இதனால் நம் உடலில் தங்கியிருக்கும் பற்பல நோய்கள், துன்பத்திற்கு காரணமான பாவங்களும் விலகுகிறது என்கிறது லிங்க புராணம். மருதாணி மரத்திற்கு வடமொழியில் அசோகம் என்று பெயர். ராவணன் இலங்கையில் சீதையை மருதாணி மரம் அடர்ந்த காட்டில் சிறை வைத்தான். அரக்கிகளை பாதுகாப்பிற்கு வைத்து அவர்களை பயமுறுத்தச் சொன்னான். அரக்கிகளும் சீதையை பயமுறுத்தினார்கள். இதனால் பதிவிரதையான சீதாதேவி 10 மாதங்களும் மிக துன்பத்தை அனுபவித்தாள். தனது துன்பங்களை சீதாதேவி இந்த மருதாணி மரங்களிடம் சொல்லி அழுது கொண்டிருந்தாள். அந்த சீதாதேவியின் கதறலை கருணையோடு கேட்ட அசோக மரங்களும் தனது கிளைகளாலும் இலைகளாலும் சீதையை சமாதானப்படுத்தின. மரங்களும் சீதையை துன்பத்திலிருந்து காப்பாற்றுமாறு கடவுளை பிரார்த்தித்தன. இறுதியில் சீதாராமர் அயோத்திக்கு வந்து பட்டாபிஷேகம் செய்து கொண்டார். அப்போது சீதை இந்த அசோக மரங்களை நோக்கி தங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டாள். பதிவிரதையான தங்களுக்கு வந்த இந்த துன்பம் வேறு யாருக்கும் வரக்கூடாது, குறிப்பாக பதிவிரதைகளுக்கு வரக்கூடாது என கேட்க சீதாதேவியும் மருதாணி மரங்களான உங்களை யார் ஜலம் விட்டு வளர்க்கிறார்களோ, பூஜிக்கிறார்களோ, உன் இலையை கைகளில் பூசிக்கொள்கிறார்களோ, உன் இலைகளை யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு எந்த துன்பமும் நேராது என்று ஸ்ரீராமரின் அனுமதியுடன் வரமளித்தாள்.
ஆகவேதான் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் மருதாணி இலைகளை அரைத்து கைகளில் பூசிக்கொள்கிறார்கள். சீதாதேவி மருதாணி மரங்களுக்கு வரமளித்த நன்னாளே அசோகாஷ்டமி நாளாகும். இதற்கு இன்னொரு கதையும் உண்டு. இந்த அசோக அஷ்டமி சக்தி தேவி மற்றும் சிவபெருமானுடன் தொடர்புடையது. இந்த விழா முக்கியமாக ஒடிசாவில் கொண்டாடப்படுகிறது மற்றும் புவனேஸ்வரில் உள்ள புகழ்பெற்ற லிங்கராஜ் கோவிலில் இது முக்கியமான விழாவாகும். இது சைத்ரா மாதத்தின் சுக்லபட்சத்தின் 8வது நாளில் அனுசரிக்கப்படுகிறது. இது அஸ்வின் மாதத்தில் நவராத்திரியின் போது கொண்டாடப்படுகிறது. சக்தி தேவியின் கருணையை பெறவும் ஆசீர்வாதங்களை பெறவும் பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இவ்விழா மிகுந்த உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழாவுடன் தொடர்புடைய பல புராண கதைகள் உள்ளன. ஒரு புராணத்தின்படி ராவணன் சக்தி தேவியால் பாதுகாக்கப்பட்டதால் ராமரால் கொல்ல முடியவில்லை. அந்த நேரத்தில் ராவணனின் தம்பியான விபீசணன் ராமரை பிரார்த்தனை செய்து தேவியிடம் உதவி கேட்கும்படி அறிவுறுத்தினார். அவரது ஆலோசனையை ஏற்று ராமர் புவனேஸ்வரில் உள்ள லிங்கராஜ் கோவிலில் 7 நாட்கள் பூஜை செய்து சக்தி தேவி மற்றும் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார். 8வது நாளில் சக்தி தேவி அவரை ஆசீர்வதித்து பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி அரக்கனை கொல்ல வழிகாட்டினார். தேவியின் உதவியுடன் ராமன் ராவணனை கொன்றான். எனவே ராமனின் வெற்றியை குறிக்கும் நாள் மற்றும் தீமையை வென்ற நன்மையை குறிக்கும் நாள். எனவே இவ்விழா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. திரிபுராவில் உள்ள கைலாசகர் துணைப்பிரிவின் உனகோட்டி தீர்த்தத்திலும் அசோக அஷ்டமி கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மலைப்பாறைகளில் பொறிக்கப்பட்ட தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. நாளை வீட்டில் மருதாணி செடி இருந்தால் மருதாணி செடிக்கு தண்ணீர் ஊற்றி 3 முறை வலம் வந்து குடும்பம் செல்வச் செழிப்போடு இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நாளை மருதாணியை நம் கையில் வைத்துக்கொண்டு இந்த வழிபாட்டை செய்து முடித்தால் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும், பணக்கஷ்டம் தீரும், கடன் சுமை குறையும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் குடும்பம் மேலோங்கி தழைத்து நிற்கும். அரைத்த மருதாணியை அனைவருக்கும் வழங்குவதன் மூலமும் நாம் நிறைய நன்மைகளை பெறலாம். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.